உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவரின் நானூற்றி அறுபத்தி ஏழாவது கந்தூரி விழா கடந்த பதினான்காம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. ஒன்பதாம் நாளான இன்று மாலை பர்மாவில் இருந்து சிறப்பு பூரான் கொடி எடுத்து கொண்டுவரப்பட்டு பெரிய மினோராவில் ஏற்றப்பட்டது. பர்மாவாழ் மக்களால் கையினால் எம்பிராய்டிங் செய்யப்பட்ட இந்த கொடி ஐம்பது அடி நீளமும் ஐந்து அடி அகலமும் கொண்டதாகும். சிறப்பு விமானம் மூலம் எடுத்து தரப்பட்ட இந்த கொடியை நாகூர் ஆண்டவரின் பேரப்பிள்ளை சாகுல் ஹமீது சூபி கலிபா சாஹிப் துவா ஓதி ஊர்வலமாக எடுத்துச் சென்று மேள தாளங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள நாகை டுவெண்டி ஃபோர் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து ஆர் எஸ் இளங்கோவன்.
காவல்துறையினருக்கு அன்பான வேண்டுகோள். நாகூர் தாய்மாட்டு தெரு எஸ்எம் நகரில் கூட்டம் அதிகமாக.
வருமானம் இருக்கு.
யாத்திரிக பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நாகூர் தர்கா குளத்தில் குளிக்க சென்ற சுப்பிரமணியம் என்ற ஆந்திராவை சேர்ந்தவர் காணவில்லை. சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆந்திராவை சேர்ந்த சுப்பிரமணியம் என்பவர் காணவில்லை.
வருஷ வருஷம் பர்மால இருந்து பிரத்யேகமாக கையினால் செய்யப்பட்ட கொடி தற்போது மினரால ஏற்றப்பட்டது. அது எந்த வருஷமும் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
பூரான் கொடி பர்மா நாட்டிலேருந்து தயார் செய்யப்பட்டு வந்தது.
இதில் ஸ்பெஷல் என்ன சார்?
இது வந்து பூரான் கொடின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு காலத்தில் நாகூரில் வந்து ஒரு விஷ ஜந்துக்கள் வாழ்ந்ததாகவும், அது நாகூர் ஆண்டவர் அதுக்கு வந்து அவருடைய கராமத்தில் இது எல்லாம் தவிர்த்ததாகவும் ஒரு சரித்திரம் இருக்குது. அதனுடைய ஞாபகார்த்தமாக பூரான் கொடி ஏற்றுறோம்.
இது பர்மாலேருந்து வந்திருக்குங்களா?
பர்மாலேருந்து செஞ்சு கொண்டு வராங்க. ஹாஜி ஹுசேன் அவங்க அவங்க குடும்பத்தார்கள் வருஷம் வருஷம் செஞ்சு கொண்டு.